வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம்,
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம்.
அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்,
அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திமிரி எழுவோம்,
திமிரி எழுவோம், திமிரி எழுவோம்.
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்,
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.
இளிச்சவாய கூட்டமும் அல்ல,
இளிச்சவாய கூட்டமும் அல்ல.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
பிரபாகரனின் தம்பிகள் நாங்கள்,
பிரபாகரனின் தம்பிகள் நாங்கள்.
திருமாவளவன் தளபதி நாங்கள்,
திருமாவளவன் தளபதி நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈழ விடுதலை போராட்டத்தில்,
ஈழ விடுதலை போராட்டத்தில்
உயிர் நீத்த புலிகளுக்கு,
உயிர் நீத்த புலிகளுக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விழ விழ எழுவோம்,
விழ விழ எழுவோம்.
வீழ்ந்து விட மாட்டோம்,
வீழ்ந்து விட மாட்டோம்.
விடுதலை பாதை விட்டு,
விடுதலை பாதை விட்டு விலகி விட மாட்டோம்.
விலகி விட மாட்டோம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்.
மத வெறி சக்திகளை,
மத வெறி சக்திகளை
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
சாது மிரண்டால் காடு கொள்ளாது,
சாது மிரண்டால் காடு கொள்ளாது.
சேரி திரண்டால் நாடு தாங்காது,
சேரி திரண்டால் நாடு தாங்காது.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.